சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி உச்சமடையும் கிராஜுவிட்டி நாடு முழுக்க உள்ள ஊழியர்களுக்கு போன குட் நியூஸ், அடியோடு மாறும் விதிகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவின் தொழிலாளர் சமூக பாதுகாப்பை மேம்படுத்தி நிதி பாதுகாப்பை வலுப்படுத்தும் விதமாக 2025ஆம் ஆண்டுக்கான புதிய பணிக்கொடை விதிகள், அதாவது கிராஜுவிட்டி தொடர்பான விதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த விதிகள் ஒப்பந்த அடிப்படையிலான பணியாளர்கள், பகுதி நேர மற்றும் டிஜிட்டல் தள பணியாளர்கள் ஆகியோருக்கும் பணிக்கொடை நன்மைகளை விரிவுபடுத்துகின்றன. மேலும் நோய்வாய்ப்படுதல், உடல்நலக் குறைவு அல்லது மரணம் போன்ற சூழ்நிலைகளில் தகுதி நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டுள்ளன. அதன்படி கிராஜுவிட்டி விதிகளில் மாற்றம். கிராஜுவிட்டி ஊதிய வரையறைகள் சீரமைக்கப்பட்டு முறைகேடுகளை தடுக்கும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. தனியார் துறை ஊழியர்களுக்கு வரி விலக்கு உச்சவரம்பு ரூபாய் 20 லட்சமாகவும் அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் 25 லட்சமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகள் இந்திய ஊழியர்களுக்கான சமூக பாதுகாப்பை விரிவுபடுத்தவும் நிதி பாதுகாப்பை மேம்படுத்தவும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊழியர்களுக்கு பணிக்கொடை வழங்கப்படுவதில் தாமதம் ஏற்பட்டால் 30 நாட்களுக்குள் வழங்கப்பட வேண்டும் என்ற புதிய விதி அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காலக்கெடுவை தவறவிட்டால் ஆண்டுக்கு ரூபாய் 10% வட்டி விதிக்கப்படும். விரைவான செயலாக்கம் மற்றும் பரந்த பாதுகாப்பு மூலம் புதிய விதிகள் ஊழியர்களுக்கு ஒரு நியாயமான, அனைவரையும் உள்ளடக்கிய அமைப்பை உருவாக்கும் நோக்கில் அமைந்துள்ளன. அதன்படி மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள 2025ஆம் ஆண்டு பணிக்கொடை விதிகள் சமூக பாதுகாப்பு திட்டத்தை விரிவுபடுத்தி ஊழியர்களுக்கான நிதி பாதுகாப்பை மேம்படுத்தும் ஒரு பெரிய சீர்திருத்தமாகும். இந்த விதிகள் தகுதி அளவுகோல்களை நவீனப்படுத்தி பணம் வழங்குவதை எளிதாக்கி ஒப்பந்த அடிப்படையிலான மற்றும் பகுதி நேர பணிகள் போன்ற புதிய வேலைவாய்ப்பு வடிவங்களுக்கும் பலன்களை விரிவுபடுத்துகின்றன. மேலும் புதிய விதிகளின்படி பணிக்கொடை இனி நீண்டகால நிரந்தர ஊழியர்களுக்கு மட்டுமே என்ற நிலை நீங்கியுள்ளது. தற்போது ஒப்பந்த அடிப்படையிலான பணியாளர்கள், டிஜிட்டல் தள பணியாளர்கள் மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் என அனைவருக்கும் பணிக்கொடை பாதுகாப்பு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச சேவை காலத்திற்கு பிறகு ஏற்படும் மரணம், உடல்நலக் குறைவு அல்லது ராஜினாமா போன்ற சூழ்நிலைகளுக்கும் தகுதி விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலான ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச 5 வருட சேவை தேவை. அப்படியே இருந்தாலும் விதிகள் இப்போது மிகவும் எளிமையாக உள்ளன. நோய், அங்கீகரிக்கப்பட்ட விடுப்பு, வேலைநிறுத்தங்கள் அல்லது தற்காலிக மூடல்கள் போன்ற காரணங்களால் ஏற்படும் இடைவெளிகள் சேவை இடைவெளியாக கருதப்படாது. மரணம் அல்லது நிரந்தர உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் குறைந்தபட்ச சேவை தேவை பொருந்தாது. ஒப்பந்த அடிப்படையிலான பணியாளர்களுக்கு குறுகிய கால பணிக்காலம் என்றாலும் விகிதாசார பணிக்கொடைக்கு தகுதியுடையவர்கள். அதன்படி அடிப்படை ஃபார்முலாவாக கடைசியாக பெற்ற சம்பளம் பெருக்கல் 15 வகுத்தல் 26 பெருக்கல் முழுமையான சேவை ஆண்டுகள். மாறாமல் இருந்தாலும் விதிகள் இப்போது ஊதிய கூறுகளை தெளிவுபடுத்துகின்றன. மேலும் அடிப்படை ஊதியம் பிளஸ் அகவிலைப்படி மொத்த சம்பளத்தில் குறைந்தது 50% இருக்க வேண்டும். இது செயற்கையான ஊதிய மறுசீரமைப்பு மூலம் பணிக்கொடையை குறைப்பதில் இருந்து முதலாளிகளை தடுக்கிறது. பருவகால பணியாளர்களுக்கு வேலை செய்யும் பருவத்திற்கு 7 நாட்கள் ஊதியத்தின் அடிப்படையில் பணிக்கொடை வழங்கப்படும். மேலும் ஓய்வு பெறுபவர்களின் நிதி சுமையை குறைக்க வரி விலக்கு உச்சவரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது. தனியார் துறை ஊழியர்களுக்கு ரூபாய் 20 லட்சம் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் 25 லட்சம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வரம்புகளை மீறும் தொகைகள் தனிநபரின் வருமான வரி பிரிவின்படி வரி விதிக்கப்படும். அடுத்ததாக 2025ஆம் ஆண்டு விதிகள் பணிக்கொடை தீர்வுக்கான கடுமையான காலக்கெடுவை அறிமுகப்படுத்துகின்றன. முதலாளிகள் பணிக்கொடை செலுத்த வேண்டிய தேதி முதல் 30 நாட்களுக்குள் செலுத்த வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.